இந்த தமிழக அரசியல் களம் எப்படி இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க சார்?
பட் இன்னைக்கு டேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கேக்கு தான் வந்து இன்னைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஸ்ட்ராங் பொசிஷன் இருக்கு. இன்னொரு பக்கம் நீங்க கேட்பீங்க சீமானுடைய அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு. சீமானுடைய அரசியல் வந்து கேட்டீங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கு தெரியும், முழுக்க முழுக்க தனிப்பட்ட வாழ்க்கையை வந்து வந்து தோண்டி எடுத்து அதை வந்து பெரிய பிரச்சனையா இருக்குது நம்ம பார்க்கிறோம்.
சுய ஒழுக்கத்தால பாதிக்கப்பட்டது.
இங்க எல்லா அரசியல் கட்சிகளும் ஒவ்வொரு கோணத்துல வந்து அவங்களுக்கு ஒரு தனிப்பட்ட பிரச்சனை. இப்போ அரசியல் இப்போ அதிமுக வந்து தனிப்பட்ட கட்சியில இருக்கிற அந்த தவெக வளர்ந்து வர கட்சி, அதிமுக அழிஞ்சு போகிற கட்சி. அப்போ வளர்ந்து வர கட்சியை வந்து பாத்தீங்கன்னா அழிஞ்சு போற கட்சிக்கு உயிர் கொடுக்க முடியும். எலெக்ஷன் அப்போ வந்து கேட்டா
கடந்த தேர்தல்கள்ல வந்து திமுகவுக்கு வெற்றி பெறறதுக்காக தேர்தல் வியூகம் வகுத்து கொடுத்த பிரசாந்த் கிஷோர் அவர்களே இப்ப தவெக பக்கம் வந்து
நீங்க தான் எல்லாரும் பிரசாந்த் கிஷோர் பிரசாந்த் கிஷோர் சொல்லிட்டு இருக்கீங்க. இல்ல பிரசாந்த் கிஷோர் பிரசாந்த் கிஷோர் யாருக்கு தெரியும்?
அவங்கள கூப்பிட்டு விஜய் அவர்கள் முன்னுரிமை கொடுப்பது எதற்காக?
ஆதவ் அர்ஜுனா யாருக்கு தெரியும்? நான் கேட்கிறேன், ஆதவ் அர்ஜுனா யாருக்கு தெரியும்? எம்ஜிஆர் அவரு விஜய்னா தெரியும், ஆதவ் அர்ஜுனா யாருக்கு தெரியும்? நீங்க சொல்லுங்க. ஒரு லாட்டரி அதிபர் அவ்வளவுதான், அவர் மருமகன் அவ்வளவுதான். அதை தாண்டி என்ன அடையாளம் இருக்குன்னு கேட்கிறேன் நான். எந்த அடையாளமும் கிடையாது.
2026 எலெக்ஷனை நோக்கி தமிழக அரசியல் கட்சிகள்ல செயல்பட தொடங்கிட்டாங்க. நிறைய ஸ்ட்ராட்டஜி நடந்துட்டே இருக்கு. இந்த தமிழக அரசியல் களம் எப்படி இருக்கு அப்படின்னு நினைக்கிறீங்க சார்?
அரசியல் காலம் பொறுத்த வரைக்கும் நான் இப்போ நான் சொல்றேன், எல்லாரும் சொல்ற மாதிரி நான் சொன்னேன், ப்ராக்டிக்கலாக பேசுறேன். இங்க ஒவ்வொருத்தரும் ஒரு கருத்து சொல்றாங்க. ஒருத்தர் ஒரு நாளைக்கு வந்து ஒரு மூத்த பத்திரிகையாளர் என்ன சொல்றாரு, காலையில் ஒரு மீடியாவில் சொல்றாரு தாவேக்காக்கு 15% இருக்கு. அப்படியே ஒரு 4 மணி சாயந்தரம் இன்னொரு சேனல் போயிட்டு 10% இருக்குன்றாரு. மறுநாள் காலையில போய் என்ன சொல்றாருன்னு கேட்டீங்கன்னா வந்து கேட்டீங்கன்னா 10 to 15% இருக்குன்றாரு. அப்போ என்ன கணக்கு இவங்களுக்கு இருக்கு, என்ன ஸ்டாட்டிக்ஸ் வந்து இவங்க வந்து ஸ்ட்ராட்டஜி இவங்க போய் வந்து கணக்கு எடுக்கிறாங்க, யார்கிட்ட போய் கேட்குறாங்க, என்ன வந்து ஸ்டாட்டிக்ஸ் இருக்கு, யார் ஸ்ட்ராட்டஜி இவங்களுக்கு வந்து வகுத்து கொடுக்குறாங்க, அவங்களுடைய பார்வை எப்படி இருக்கு, தினம் ஒரு கருத்து இருக்கு. நான் சொல்றது தவெக சொல்றேன். அதே மாதிரி வந்து கேட்டினா வந்து அதிமுகவையும் வந்து கேட்டினா திடீர்னு ஒரு தலைவர் வந்து இன்னொரு தலைவர் வந்து மேடையிலேயே சாடுறாரு. ஒருத்தரை வந்து கோயம்புத்தூர்ல அடிச்சே விரட்டுறாங்க ஒருத்தரை. அதிமுக தினம் ஒரு கலைபுரம் இருக்கு. தாவேக்கால வந்து என்ன ஸ்ட்ராட்டஜின்றது, யார் அங்கே ஸ்ட்ராட்டஜி, கட்சியில் இருக்க அத்தனை பேருமே வந்து ஸ்ட்ராட்டஜிஸ்டாங்க, சரிங்களா? இது ரெண்டு. இன்னொரு பக்கம் வந்து கேட்டீங்கன்னா வந்து மும்மொழி கொள்கையை ஏற்றுக்கலைன்னா உங்களுக்கு நிதியே இல்லைன்னு சொல்றாங்க. அந்த பிரச்சனை ஒரு பக்கம் தீவிரமாக ஓடிட்டு இருக்குது, நம்ம பார்க்குறோம், சரியா? இன்னைக்கும் பார்லிமெண்ட்ல ஒரே அமளி துணையா இருக்கு. எதுக்காக நான் இதை சொல்றேன்னா, இங்க அரசியல் கட்சிகள் வந்து வெவ்வேறு பார்வையில் இருக்கு. பட் இன்னைக்கு டேட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா டிஎம்கேக்கு தான் வந்து இன்னைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு ஸ்ட்ராங் பொசிஷன் இருக்கு. இன்னொரு பக்கம் நீங்க கேட்பீங்க சீமானுடைய அரசியல் அப்படின்னு சொல்லிட்டு. சீமானுடைய அரசியல் வந்து கேட்டீங்கன்னா இப்போ வந்து உங்களுக்கு தெரியும், முழுக்க முழுக்க தனிப்பட்ட வாழ்க்கையை வந்து வந்து தோண்டி எடுத்து அதை வந்து பெரிய பிரச்சனையா இருக்குது நம்ம பார்க்குறோம்.
சுய ஒழுக்கத்தால பாதிக்கப்பட்டது.
இங்க எல்லா அரசியல் கட்சிகளும் ஒவ்வொரு கோணத்துல வந்து அவங்களுக்கு ஒரு தனிப்பட்ட பிரச்சனை. இப்போ அரசியல் இப்போ அதிமுக வந்து தனிப்பட்ட கட்சியில இருக்கிற அந்த கோஷ்டி மோதல்கள் ஒரு பக்கம், இந்த பக்கம் சீமானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தனிப்பட்ட வாழ்க்கையோட பிரச்சனை ஒரு பக்கம், இன்னொரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து தவெக வந்து கேட்டா வந்து யார் கூட கூட்டணியா இல்ல தனித்தா இல்ல வந்து பார்த்தீங்கன்னா என்ன எதிர்கால நிலைப்பாடு என்னன்றதுல ஒரு குழப்பம். இப்படி தனித்தனியா இருக்கும்போது அண்ணா திமுகவோட கூட்டணி வந்து இதே மாதிரி தொடருமானால் அடுத்த எலெக்ஷன்ல அவங்க தான் வரும். 26ல திமுக தான் ஜெயிக்கும். இல்ல இல்ல இது மாறணும் அப்படின்னு சொன்னா வேற வழியே கிடையாது. தவெக வளர்ந்து வர கட்சி, அண்ணா திமுக அழிஞ்சு போகிற கட்சி. அப்போ வளர்ந்து வர கட்சியை வந்து பாத்தீங்கன்னா அழிஞ்சு போற கட்சிக்கு உயிர் கொடுக்க முடியும். இந்த இடத்துல வந்து விஜய் வந்து கிங்குன்றத விட கிங் மேக்கரா இருக்க முடியும். கிங் ஆக முடியாது இந்த தேர்தலில், கிங் மேக்கரா இருக்க. ஸோ அதிமுக வந்து ஒரு உயிர் கொடுக்குற கட்சியா வந்து தவெக வந்து இருக்க முடியும் கூட்டணி அமைஞ்சா. அதே சமயத்துல அதிமுக ஏற்கனவே பட்டி தொட்டி எல்லாம் இருக்கிறதுனால வளர்ந்து வரக்கூடிய தவெக கட்சியை வந்து கேட்டா பட்டி தொட்டி எங்கும் கொஞ்சம் அவங்களுடைய கொடியை கொண்டு போய் சேர்க்க முடியும். அந்த கட்சி வளர்ச்சிக்கு வந்து அதிமுக உதவ முடியும். சோ இந்த ரெண்டு கட்சிகள் வந்து இணையிற பட்சத்துல மூன்றாவதா ஒரு கட்சி வந்து அது நாம் தமிழரா இருக்கட்டும் அல்லது வேற எந்த கட்சியாவது வந்து மூன்றாவது கட்சியை வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஒரு வலுவுல கட்டினா சொல்றது கட்டினா டிஎம்டிகே சொல்றேன்னு கிடையாது. அதை கடந்து வேற ஏதாவது ஒரு கட்சி வந்து பார்த்தீங்கன்னா அது பாட்டாளி மக்கள் கட்சியா இருக்கலாம், இல்ல வேற ஒரு 4-5 கட்சிகள் வந்து கூட்டணி அமைச்சாங்கன்னா அப்போ வந்து ஒரு ஈக்குவல் டஃப் இருக்கும். டிஎம்கேக்கு டஃப் கொடுக்குற அளவுக்கு அது டிஎம்டிகேவா இருக்கட்டும், பாட்டாளி மக்கள் கட்சியா இருக்கட்டும், வந்து விசிகா வருமான்னு சொல்ல முடியாது, ஏன்னா வராதுன்னு தான் நினைக்கிறேன். அவங்க மொத்தம் என்ன ஒரு 4-5 கட்சிகள் வந்து கூட்டணியோட ஜெயிச்சா வந்து பார்த்தீங்கன்னா அந்த கட்சிகளுக்கும் நல்லது. இல்ல இப்படியே நாங்க இருப்போம், தவெக தலைமையில வந்து விஜய் சிஎம், எடப்பாடி தலைமையில அவர் சிஎம், அண்ணாமலை தலைமையில அவர் சிஎம், அதனால நாங்க வந்து பாட்டாளி மக்கள் கட்சி நாங்க வந்து என்டிஏ போறோம், இப்படி நீங்க தனித்தனியா எல்லாரும் நின்னாங்கன்னா டிஎம்கே ஆட்சி வருது 26ல.
ஓ, திமுக வந்து வலுவான ஒரு கூட்டணி கட்சியா இருக்கு அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
இன்னைக்கு வரைக்கும் அவங்க கூட்டணி வந்து யாரையும் ஒருத்தர் கூட வெளியே எடுக்க முடியல. அதுவே மைனஸ் தானே மற்ற கட்சிகளுக்கு.
இல்ல, ஆனா கூட்டணிக்குள்ள உட்கட்சி பூசல் நிறைய இருக்கு அப்படின்னு.
இருக்கட்டும், எலெக்ஷன் அப்போ எல்லாம் சரியாயிரும். எலெக்ஷன் அப்போ கேட்டா
கடந்த தேர்தல்கள்ல வந்து திமுகவுக்கு வெற்றி பெறறதுக்காக தேர்தல் வியூகம் வகுத்து கொடுத்த பிரசாந்த் கிஷோர் அவர்களே இப்ப தவெக பக்கம் வந்து
நீங்க தான் எல்லாரும் பிரசாந்த் கிஷோர் பிரசாந்த் கிஷோர் சொல்லிட்டு இருக்கீங்க. இல்ல பிரசாந்த் கிஷோர் பிரசாந்த் கிஷோர் பிரசாந்த் கிஷோர்லாம் ஒண்ணும் கிடையாது. இப்ப நான் சொன்னது அதுதான் கணக்கு. பிரசாந்த் கிஷோர் வந்து கேட்டா அவருக்கு இங்க என்ன பார்வை இருக்கும் அவருடைய, இங்க எல்லாரும் சொன்ன அவருடைய கட்சியே வந்து அங்க பீகார்ல வந்து மன்னக்கவி இருக்கு. அப்புறம் அவர் இங்க வந்து ஒரு வியூகம் அமைக்கிறேன்னு சொல்லிட்டு இங்க வந்து ஒன்றும் பண்ண முடியாது. அவர் சொன்னார் சொன்னாங்க, பிரசாந்த் கிஷோர் யாருக்கு தெரியும்? எங்கேயோ ஒரு உள்ளுக்குள்ள ஒரு கிராமத்துக்குள்ள போங்க, ஏன் சிட்டிக்குள்ளேயே எங்கன்னா போங்க, பிரசாந்த் கிஷோர்னா யாருன்னு தெரியும். பிரசாந்த் கிஷோர் சொல்லிட்டாருன்னா அதை வந்து அவர் சொன்னதால இங்க வந்து 2021 கூட டிஎம்கே வந்து பார்த்தீங்கன்னா வெற்றி பெறத்துக்கான வாய்ப்பு இருந்தது, அங்க போய் வேலை செஞ்சாரு. அதே பிரசாந்த் கிஷோர் அடுத்த தேர்தலில் இன்னொரு கட்சிக்கு போய் வேலை செய்யறேன்னு சொன்னா மக்கள் எப்படி ஏற்றுப்பாங்க? முதல்ல அவர் யாரு? ஸோ இங்க வந்து பார்த்தீங்கன்னா பிரசாந்த் கிஷோர் சொல்றதுல நான் சொல்றேன்ல, இது இப்ப நான் கூட வந்து ஒரு ஸ்ட்ராட்டஜிஸ்ட் தான் நான் சொல்றேன். விஜய் வந்து வளர்ந்து வர கட்சி, அதிமுக வந்து அழிஞ்சிட்டு இருக்கிற கட்சி, ரெண்டு கட்சியும் சேர்ந்தா ரெண்டு பேருக்கும் நல்லது. இல்ல தனித்தனியா நிப்போம்னு சொன்னா நீங்க நின்னுங்க, நீங்க வந்து பார்த்தா இந்த கட்சி வளராது, ஒரு குறிப்பிட்ட ஒரு பர்சன்டேஜ் வாங்குவீங்க, ஒரு 5% வாங்குவீங்க, அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
இப்போ பிரசாந்த் கிஷோர் அவர்களை விட்டுருவோம் சார்.
அது தாண்டில
அதை தாண்டி பார்த்தோம்னா விசிகாவோட வளர்ச்சிக்கு உறுதுணையா இருந்த ஆதவ் அர்ஜுனா அவர்கள்
ஆமா என்ன ஒரு விசிகா என்ன வளர்த்துட்டாரு அவரு?
இல்ல மாநாடுகள்லாம் திறம்பட நடத்தி காட்டியிருக்காரு இது வரைக்கும்.
நீங்க தான் இதெல்லாம் நினைக்கிறீங்க, இதெல்லாம் மைனஸ்மா மைனஸ். அவர் என்ன வளர்த்துட்டாருன்னு நீங்க நினைக்கிறீங்க? என்ன கேட்டா வந்து கேட்டா உங்களுக்கு அந்த வரலாறுலாம் தெரியாது. அவர் வந்து என்ன, அவரோட ஒரு லாட்டரி அதிபருடைய மருமகன்றதா அடையாளம். அதை தாண்டி என்ன அடையாளம் இருக்கு? ஆதவ் அர்ஜுனா யாரு? என்ன அடையாளம் இருக்கு? பிரசாந்த் கிஷோர ஒண்ணும் இல்லைன்ற நானு. ஆதவ் அர்ஜுனா யாரு? யாருக்கு தெரியும்?
அவங்கள கூப்பிட்டு விஜய் அவர்கள் முன்னுரிமை கொடுக்கறது எதற்காக?
ஆதவ் அர்ஜுனா யாருக்கு தெரியும்? நான் கேட்கிறேன், ஆதவ் அர்ஜுனா யாருக்கு தெரியும்? எம்ஜிஆர் அவரு? விஜய்னா தெரியும், ஆதவ் அர்ஜுனா யாருக்கு தெரியும்? நீங்க சொல்லுங்க. ஒரு லாட்டரி அதிபர் அவ்வளவுதான், அவர் மருமகன் அவ்வளவுதான். அதை தாண்டி என்ன அடையாளம் இருக்குன்னு கேட்கிறேன் நான். எந்த அடையாளமும் கிடையாது. குறைஞ்சபட்சம் ஒரு சினிமால ஒரு 4 படம் நடிச்சீங்கன்னா உங்களை அடையாளமா தெரியும்.
அடையாளம் இல்லாத ஒருத்தரை கூப்பிட்டு முன்னுரிமை கொடுக்கறது விஜய்க்கு எதற்காக?
முன்னுரிமை தான் கிடையாதுமா. இங்க எதிரிக்கு எதிரி நண்பன்றான், அவ்வளவுதான். முன்னுரிமை என்ன முன்னுரிமை கொடுத்துட்டு அவர் என்ன வந்து அப்படியே மலர்த்திட்டாரு. இப்ப நான் கேட்கிறேன், அவருக்கு வந்து தேர்தல் ஏதோ மேலாண்மை பொறுப்பு, ஏதோ பொதுச் செயலாளருக்கு ஒரு பதவி பொறுப்பு என்ன கிழிச்சிட்டாரு வந்து. இப்போ நான் இந்த 10 நாள் சொல்லுங்க, அந்த பதவி அறிவிக்கப்பட்ட ஒரு மாசம் என்ன காட்டிட்டாரு அவரு? நான் கேட்கிறேன், ஒண்ணும் கிடையாது. என்ன பண்ணிட்டாரு அவரு? சோ அதான் இவங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா வந்து ஒரு அடையாளம் ஒண்ணு இருக்கலம்மா. நேற்று வரைக்கும் ஒரு கட்சியில இருந்த, அந்த கட்சியில வந்து வேலை செஞ்சுட்டு இன்னொரு கட்சிக்கு வந்து வந்த, அங்க வந்து துணை முதல்வர் அமைச்சர் வாங்கி கொடுத்துறேன்னு சொல்லி ஒரு கழகத்தை ஏற்படுத்தின, அங்க வந்து துரத்தி அனுப்பிச்ச உடனே இன்னொரு கட்சிக்கு போற. உனக்கு என்ன அடையாளம் இருக்கு? நாளைக்கு இன்னொரு கட்சிக்கு போயிடுவேன், அங்க போய் என் தலைவர்னுவ. போன வாரம் வரைக்கும் கேட்டா விசிகா தலைவர் தலைவர் என் தலைவர் என்ன, இப்ப விஜய் வந்து என் தலைவர்ன்ற. இங்க நான் தான் சொல்றேன்ல, இதுதான் கணக்கு. நீங்க என்னதான் உருண்டாலும் பிறண்டாலும் ஒரு 5% வரும். அந்த 5% வச்சுக்கலாம், அவ்வளவுதானே தவிர இங்க வந்து அதிமுக சேர்ந்தீங்கன்னா லைஃப். இல்ல ரெண்டு பேருமே வந்து அதிமுக சேரல, இல்ல நானும் தனித்தனியா இருக்குன்னா நீங்க தனித்தனியா இருங்க, என்டிஏ தனியா நிற்கும், அவ்வளவுதான். டிஎம்டிகே வந்து ஏடிஎம் கூட இருப்பாங்களான்னு சொல்ல முடியாது. நாளைக்கு அவங்க திமுக கூட போகலாம். இன்னைக்கு அவங்க பேச்சு அப்படிதான் இருக்கு. அவங்க கேட்டது ராஜ்யசபா எம்பி ஒன்று கேட்டாங்க, அது தரல. ஸோ அதனால மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கு. ஏற்கனவே இங்க திமுக ஓட்டுல கமலஹாசன் வந்து உங்களுக்கு தெரியும், அவர் போட்ட பாடல்லாம் இன்னைக்கு வந்துட்டு இருக்குது. என்ன, அதனால அவரே வந்து டிஎம்கே சப்போர்ட்டா இருக்கிறார். ஆனா திமுக கூட்டணி இங்க நான் என்னுடைய விருப்பத்தெல்லாம் நான் சொல்லல, திமுக கூட்டணியை வீழ்த்தணும்னு சொன்னா இங்க வலுவான கூட்டணி அமையறதுக்கு நீங்க எல்லாரும் தனித்தனியா இருக்கிறீங்க. 4 காளமாடு கதை தான் சொல்ல முடியும். குழந்தைகள் நம்ம படிச்சுட்டோம். நம்ம 4 காளமாடு தனித்தனியா மேய்ஞ்சா என்ன ஆகும்? புலி வந்து அடிச்சு சாப்பிடும். இப்போ புலி மாதிரி தான் இருக்கு டிஎம்கே. தனித்தனியா இருக்குதா இல்லையா? இங்க எல்லாருக்கும் நான் பொதுவான கருத்தான் சொல்றேன். இன்னைக்கு திமுக நாம் தமிழருக்கு ஒரு பிரச்சனை வந்து பார்த்தீங்கன்னா எல்லாரும் இங்க தனித்தனியா தானே இருக்கிறீங்க, யாரும் வந்து ஆதரிக்கல. தனிப்பட்ட விஷயம் கூட இருக்கட்டுமே. ஆனா இங்க வந்து பார்த்தீங்கன்னா வரிஞ்சு கட்டிட்டு ஒரு ஊடகங்கள்லாம் சீமானுக்கு எதிராக இருக்கு. ஆனால் இந்த சைட்ல வந்து கேட்டா மற்றவங்க யாரும் வந்து கேட்டா அதை வந்து ஒதுங்கி தூரமா இருக்குங்க.
பாஜக அவர்கள் குரல் கொடுக்கறாங்கல்ல.
ஆமா, ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க, இங்க குரல் கொடுக்கறதுன்னு ஒண்ணு இருக்கு. அவங்க குரல் கொடுக்கறதுலாம் என்ன, எதுக்காக குரல் கொடுக்குறாங்கன்னா, நீங்க சம்மனை ஒட்டினதை கிழிச்சதுக்கு குரல் கொடுக்கணும்னு தெளிவா சொல்றாரு. மற்ற விஷயங்களுக்கு போகலன்றாங்க. காரணம் கேட்டா அது பர்சனல், அது முழுக்க முழுக்க அது சீமானுடைய தனிப்பட்ட நடவடிக்கை, நம்ம அதை பத்தி பேச முடியாது அப்படின்னு சொல்லி ஒதுங்குறாங்க. ஆனால் இதுக்கு பின்னாடி அரசியல் இருக்காங்கன்னா இருக்கு. யாரெல்லாம் அதுக்கு பின்னாடி இருக்கிறாங்க அப்படின்றத நம்ம பார்க்கிறோம். ஸோ அப்போ அரசியல் இல்லாமலாம் கிடையாது. ஆனா அங்க வெளிப்படையா வந்து யாரும் பகிரங்கமா ஆதரவு தெரிவிக்கவே இல்லை. அதுதான் நான் சொல்ல வரேன். நான் கேட்டா இந்த இடத்துல கேட்டா இப்ப இன்னொருத்தர் இப்ப நான் கேட்கிறேன் உங்கள்கிட்ட கேட்டா இது முழுக்க முழுக்க இதை விட்டுருங்க. அரசியல் ரீதியா கூட ஒரு கருத்து சொல்லாம, ஜென்ரலா ஒரு கருத்து சொல்லாம, தனிப்பட்ட நடவடிக்கைகளை வந்து இறங்கக்கூடாது, தனிப்பட்ட நடவடிக்கைகளை வந்து பழிவாங்கக்கூடாது அப்படின்னு நம்ம பேசலாம். பொதுவான கருத்தை சொல்லுங்க. நீங்க யாரும் யாருக்காகவும் பேச வேணாம், சீமானுக்காக பேச வேணாம், இல்ல அந்த நடிகைக்காக பேச வேணாம். பொதுவாக சொல்லலாம்ல, ஒரு கண்டிச்சு ஒரு அறிக்கை விடலாம்ல. அப்ப எடப்பாடியே வந்து கேட்டா இது தனிப்பட்ட விஷயங்க, நான் பேச முடியாது அப்படின்னு சொல்லி அவர் ஒதுங்கிறத பார்க்கணும். எல்லாருமே சொல்லுங்க. அதனால எனக்கு அணுகுமுறையில சீமானுடைய அணுகுமுறையிலையும் சில மாற்றங்கள் வேணும் தான். அவரும் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கொஞ்சம் ஆவேசமா இதை அணுகக்கூடாது. லாங்குவேஜ் ரொம்ப முக்கியம், அந்த மொழி ஆளுமை ரொம்ப ரொம்ப முக்கியம், அதையும் கொஞ்சம் பார்த்துக்கணும். ஆனால் இங்க அரசியல் ரீதியா அரசியல் அது வந்து அது பின்னாடி அரசியல் இருக்கா இல்லை, சீமானை சுற்றி நடக்கக்கூடிய அந்த தனிப்பட்ட விவகாரத்துல வந்து அரசியல் இருக்கு, இல்லாமலாம் இல்லை. ஆனா அது வந்து யாரும் பேசுறதுக்கு தயங்குறாங்க.
தமிழ் தேசியம் வந்து 2026ல மலருமோ அப்படின்ற அச்சத்தாலதான் இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்னு ஒரு கருத்து நிலவுது.
பொதுவான ஒரு பார்வை ஒண்ணு இருக்கதானே செய்யுது. இவங்க வந்து இவங்க எடுக்கிற வந்து பார்த்தீங்கன்னா எந்த
இப்போ திமுக பயப்படுறாங்களா நாம் தமிழர் கட்சியை பார்த்து?
பயப்படுறதுன்னு சொல்றதை விட என்னன்னு கேட்டீங்கன்னா ஒரு முன்னெச்சரிக்கையா இருக்கிறாங்க. நசுக்கிற நடவடிக்கை தானே இதெல்லாம். இது ஒரு வகையான வந்து பார்த்தீங்கன்னா நசுக்கிற நடவடிக்கை தான். நசுக்கிறதுக்கு நாம ஏன் வந்து அவங்க பிடியில போய் சிக்கணும்ன்றது என்னுடைய பார்வை. அவங்க நசுக்கிறவங்களா கூட இருக்கட்டும், நாம ஏன் அந்த அவங்க நசுக்கிற இடத்துல நம்ம ஏன் போய் அதுக்கான வாய்ப்பை நம்ம ஏன் தரணும்? இதெல்லாம் வந்து இன்னைக்கு கோர்ட்டுக்கு போய் நீதிமன்றம் நீ கேட்கறதுனால நான் சொல்றேன், இதுக்கு தனிப்பட்ட முறையில இந்த விஷயத்த பேசக்கூடாதான் நானும் தான் இருக்கிறேன். பட் இருந்தாலும் நான் என்ன சொல்றேன்னா, ஒரு அரசியல் அழுத்தம் இருக்குதுன்றதுதான் நம்ம சொல்றோம். ஆமா, அரசியல் அழுத்தம் இருக்கு, சீமானுக்கு எதிரான ஒரு அரசியல் அழுத்தம் வந்து இந்த நடிகை விஷயத்துல இருக்குன்றது உண்மை, நம்ம அதை பார்த்துட்டு தான் இருக்கிறோம். ஆனா அதே சமயத்துல என்ன, இது மாதிரியான ஒரு விஷயங்கள் வரும்போது ஒரு நீதிமன்றம் அறிவுறுத்தி அந்த நீதிமன்றம் அறிவுறுத்தலுக்கு பிறகு போய் நம்ம ஒரு செட்டில்மெண்ட்டுக்கு போறத இதை முன்னமே வந்து இந்த விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா க்ளோஸ் பண்ணிருக்கலாம், அதுக்கான வாய்ப்பு இருக்கு. இப்போ நீதிமன்றம் சொன்ன பிறகு நம்ம அதானே செய்ய போறோம், அதானே செய்ய போறார் seeman. இப்போ நீதிமன்றம் சொல்லுது நீங்க பேசி ஒரு முடிவு காணுங்கன்னு சொல்றாங்க, இதை முன்னமே பண்ணிருக்கலாமேன்ற நான். இதை ஏன் இவ்வளவு பெருசா இன்னொருத்தர் ஏன் நான் அந்த வாய்ப்பு தரணும்?
இந்த வழக்கு வந்து அவரோட ஓட்டு வங்கியை பாதிக்கிறதுக்கான வாய்ப்பு எந்த அளவுக்கு இருக்கு சார்?
எனக்கு தெரிஞ்சிருக்கும் ஒரு விஷயம் நான் சொல்லுவோமா, நாம் தமிழர் கட்சி வந்து நிறைய நிர்வாகிகள் அதில் இருக்கிறவங்க தான் விலகி இருக்கிறத நம்ம பார்க்குறோம். கட்சி வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரொம்பவும் வந்து வலுவிழந்திருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஒரு விஷயம் நான் சொல்லுவேன், சீமான்ற ஒற்றை மனிதர் இருக்கிற வரைக்கும் நாம் தமிழர் கட்சி இருக்கும், நாம் தமிழர் கட்சி இருக்கும். இப்போ விஜயகாந்த் இல்ல, டிஎம்டிகே கட்சி இல்ல, இருக்குல்ல, ஆளே இல்லை. அதனால இங்க வந்து கேட்டா இவர் ஆள் இருக்கு, சீமான்ற ஒற்றை மனிதர் இருக்கிற வரைக்கும் நாம் தமிழர் கட்சி இருக்கும். ஆனால் அது வலுவிழக்கலாம், நாளைக்கு வலு கூடலாம். கடந்த காலத்து திமுக சந்திக்காத வந்து சரிவுகளா, அண்ணா திமுக சரிவை சந்திக்கிறியா? எல்லா கட்சியும் வந்து சரிவை நோக்கி போயிருக்கு. அது மாதிரி இது வந்து அவர் சொன்ன மாதிரி, அவரு seeman லாங்குவேஜ் சொன்னா இது வந்து கலை எதிர்காலம் அப்படின்னு சொன்னார்ல, அது மாதிரி இது வந்து சொல்லலாம், ஒரு இலை எதிர்காலம் அப்படின்னு சொல்ல, ஒரு வறட்சியான காலகட்டம். அதுக்கப்புறம் வறட்சிக்கு அப்புறம், வறட்சிக்கு பிறகு ஒரு வளர்ச்சி இருக்கலாம். ஆனால் சீமான்ற ஒற்றை மனிதர் இருக்கும், நாம் தமிழர் கட்சி இருக்கும்.
இவ்வளவு நேரம் எங்க கூட நேர்காணல்ல இணைஞ்சு எங்களுடைய பல கேள்விகளுக்கு உங்களுடைய விளக்கமான பதில்கள் அளிச்சதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றிமா.